நல்லா இருக்குதா?
சூப்பரா இருந்துச்சு பாரு.
உனக்கு எல்லாமே சூப்பர் தான்.
ஐயோ ஐயோ மாமா குயாயே.
நானும் பாத்துக்கிறேன், ஏடா கூடமா பாடிக்கிறேன் ராஸ்கல்.
பெண்கள் கண்ணு நல்லெடுத்து வாழ்ந்தவர்களே பெண்ணாவள் என்று நாட்டு மண்ணுக்கு மனைவியாகி கனகவல்லி என்ற பெயர் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் அத்தனை கண்பது வழக்கம் அல்லவா?
ஏவா! காஞ்சி போடுங்க, அடமான போட்டு பக்கத்து வீட்டுக்காரர் வாங்கி வந்தான்.
ஐயர் இருக்கிற இருக்கிற பொழுது அறிவழிக்கிற மாதிரி
அவ்வளோ பாய் வாங்க விட்டு. ஏம்மா!
என்னடா என்னடாச்சு என்னாச்சு?
ஐயோ, போச்சா, போச்சா, போச்சாமா. ஐயோ, இப்படி நடந்து நான் நினைக்கலையே.
என்னடா ஆனது?
மகாராஜா நம்ம தலைமையில கல்லை தூக்கி போட்டாராமா.
என்னடா ஆச்சு அவருக்கு?
போச்சே போச்சேம்மா. ஐயோ ஏம்மா,
கேளுமா கதையே. ஒரு சோகம் வந்தா வாயில வயிற்றுல தலைவாயில அடிச்சுவாங்க. இவன் முன்னாடி அடிக்கிறான், பின்னாடி அடிக்கிறானே.
அங்கங்க அடிச்சுக்கிறா துக்கம் கிளம்புதுமா.
டேய் ராஜாக்கு என்னடாச்சு?
உன் ராஜாவுக்கு தாமா, உன் துறைக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, சாமிக்கு தாமா.
என் துரைக்கு என்னடாச்சு? என் சாமிக்கு என்னடாச்சு? டேய் எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவராச்சடா.
ஆமா, மத்தவங்களாம் ஆறு பேர் இருக்கிறாங்களா? நல்லா தம்மா வேன்ல வந்து இறங்குனாரு. சைலண்ட்.
சைலன்ஸ் ஐயா, பேசாதீங்க ஐயா.
எக்ஸ்கியூஸ் மீ தமிழ் சூத்தன். நல்லா தான் ஓனர் கடையாண்டு வந்து இறங்குனாருமா. சாப்பாட்டு காசு கொடுத்துட்டாங்க. ஓனர் ஆளுக்கு நூறு ரூபாய் கொடுத்தாரு. நூறு ரூபாய் எடுத்துக்கிட்டு போய் அஞ்சு ரூபாய் இட்லி நாலே இட்லி வாங்கினாமா. பாய் மனுஷன் வாங்கி வச்சு நான் வாங்கி வச்சு சிக்கன் ரைஸ் சாப்பிட்டாரு. யார் ராஜா இதுக்கு தான் அப்படி சாப்பிட்டாரா?
அவர் வயிற்றுக்கு வஞ்சனை பண்ண மாட்டாரே அவரு.
அதுக்கு அவரு வீட்டு துட்டுல சாப்பிடணும்.
ஏண்டா நூத்தம்பது ரூபாய் எடுத்து சாப்பிட்டாரு.
ஏன் சிக்கன் ரைஸ் தான் கட்சிதா? ஐயோ என் ராஜா இப்படி பண்ணுவார் நான் நினைக்கலையேப்பா.
என்னடா சொல்லிட்டாருடா.
ஐயா உன்னை கூப்பிட சொன்னார்.
போடா. ஏன் சாமி
ஐயா.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை முரசொலிக்கே முரசொலிக்கே கைத்தடம் நான் பெற்றேன் கனவு கண்டேன் கனவுகள் நினைவாக மனம் படைத்தேன்.
போயிட்டாரே போயிட்டாரே.
ஆ
எங்கடா நூறு ரூபாய்
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன் பக்கத்தில் நீ வந்து உன்னை எழுந்து நான் தேடி நின்றேன் தோழி மனம் படைத்தேன். ஆ
பார்த்தா சாவடுறாங்க. எப்படியா
அங்கே
ஏய், பாம்புக்காரா கொத்து வந்து அடிப்பாங்க. பாம்பு கொத்த வந்தா மாத்தா ஏஞ்சி ஓடு. கத்திக்கிட்டு போய் மாத்தா செதுக்கி விடு மூஞ்சி.
என்ன சாமி திடீர்னு நாகாத்தா மேலே வச்சுருவான்.
நாகாத்தா மேல ஏறினா எல்லாரும் கொத்துவா. மகுடி வாசிக்கிற பின்னாடியே கொத்தா.
உனக்கு என்ன?
நான் அப்பா எடுத்து எடுத்து வச்சுட்டேன். ஏங்க மகுடி சொன்னங்க. ஏன்னா கண்ணை கொத்த போடுறா.
டேய், நாகதா
எப்படியா மேல ஏறி மாட்டாங்க. ஐயோ, போட்டு போட்டு ஏய், கும்பு பாட்டி.
ஏய்,
நீ அங்க கூப்பிடல, நீ கூப்பிடியே. பாவாடை போட தவறுல போட்டு வருவோம்.
டேய், மத்த இது கூட ஜிப்பி வைக்கிறான்.
ஆ ஆமா ஆமா.
எந்த டேவில தச்சான்? டேய், அதான் தூணா என்னடா வாங்கி சும்மா சும்மா தூங்கு.
தனியா போராட்டமா போச்சு சொல்லா கூட.
நான் பாடிச்சு மை.
ஏய் கௌரியா யார பாட்டு போயாரு?
ஏய், சும்மா சும்மா தூங்கி
ஏய், நாகாத்தா வந்தானே எங்க போயிட்டா?
அது சைலண்டா புத்து தேடி உள்ள போனான்.
முத்து தேடி போனா
இந்த அண்டகாக குசு மந்து அச்சாம அவன் புத்து விட்டுட்டு நண்டு வேலை பார்த்துட்டு
ஏங்க நண்டு வர ஆமா எல்லாம் தாங்குதே.
இருக்குடா, இருக்கும்.
சொல்லு கண்ணு.
ஏய், யார் சொல்லு கண்ணு?
யாரு கண்ணு? ஏங்க என் மொண்டாட்டி குரல் மாதிரியே இருக்குதுங்க.
இருக்குடா, இருக்கும்.
என் என் மொண்டாட்டி குரல் அம்மா குரல் ஒரே மாதிரி இருக்குது. என் மொண்டாட்டி கூட இதே உயரம் தான்.
ஒரே குரலு.
என்ன என் மொண்டாட்டி விட அம்மா ஒரு சுத்து பெருசாக்குறாங்க. ஒரு சுத்து கம்மியா இருந்தாங்கன்னா கன்ஃபார்ம் என் மொண்டாட்டி தான்.
மேல கை வச்சு பேசுறேன்.
ஏன் நீ வைக்கிற?
ஏய், நான் வைக்கிறேன்டா. நான் ஒரு மகாராணி, நான் வைக்கிறேன்டா.
ஆ, நீ வச்சா கை, நான் வச்ச காலா?
நீ வைக்கலாமா?
அப்ப நான் வச்ச
ஏய் ஏய் கை பூஜமா.
என்னதான் சொல்ல வரீங்க? ஏய், ஒரு மகாராணியா நினைக்கல நீங்க.
நானும் பொண்டாட்டி நினைச்சா நீ நீ சொல்ற மகாராணி நினைக்கல.
ஏய் கம்முன்னு ஏன்
பிச்சு விடுவேன்.
எனக்கு அம்மாங்க அது சும்மா பேசுங்க.
ஏய் கம்முனி
ஏய், டேய், என்ன கம்யூனிட்டி?
அவன் எப்படி கூப்பிட்டு தெரியல. கம்முனி ரீடா.
டேய், ஒரு வாட்டி டான்ற, ஒரு வாட்டி டீன்ற, என்னடா இது?
அவன் டாவாட்டியே தெரியல. நான் என்ன படிச்சேன்?
கூட்டுமே குமுறு சொல்லிட்டு போங்க.
அது கிராஸ் செய்து பார்த்தேன். கம்முடா.
ஹாகுலா மாமா குஷாரி சாரி சக்குலு you ஜமா ஓயாலா
என்னடா இது?
அண்ணா அண்ணா இந்த பாட்டு கேட்டீங்களா?
ஆமா,
பேசுறப்ப பல்லு வச்சு பாட்டு பாடும்.
பல்லு வச்சுக்கிட்டு பாட்டு பாடுது.
அதே மாதிரி இல்ல.
ஏமா பேஸ்புக்ல வரமா பல்லு வச்சுக்கிட்டு இவனு மாதிரி தான் பாடுது.
எப்படிப்பா?
அந்த பாட்டு கேட்கல நீ.
இல்லையே.
விருந்தாச்ச விருந்தாச்சடி கிச்சன கச்சன போச்சுல தென்னை மரத்தோப்புக்குள்ள குயில குயில தேடி வந்து தேடி கண்ண
டேய், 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 போடா, டேய், போடா.
தங்க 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 தங்க
கவுரு எடுத்துக்கிட்டு போய் மாட்டிக்கினே. தொக்கு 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 தொக்கு.
தங்க தங்க.
ஏய், நீ பாட்டு பாடி நீ பாட்டு ஆடிக்கிற. உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறார் வெகு நாட்களாக.
Yes, ma please come.
நல்லா இருக்குதா உனக்கு? எல்லாமே சூப்பர் தான்.
ஐயோ ஐயோ மாமா குயாயே.
நானும் பாட்டுக்கிறேன், ஏடா கூடமா பாடிக்கிறேன் ராஸ்கல். என்னடா பாட்டு இதெல்லாம்?
என்னடா பாட்டு?
இதெல்லாம் வந்து சீனா பாடம்.
என்ன சீனா பாட்டுலாம் தெரியுமா?
சீனா பாடம். சீனாவா?
ஆ
China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Arani, Vellore, Arcot.
ஏய் அப்படியே அப்படியே போ. ஜெமினி ஸ்டாப்பிங்க வா, இருக்காரு கூட்டு ரோடு வாங்க மரம் வா.
அது புலோல் வந்துச்சு.
அட யார் அவன்? ஆ அப்படின்னா நீ பெரிய விஞ்ஞானியா?
பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சது நான் தான்.
சயின்டிஸ்டா? என்ன விஞ்ஞானிப்பா? ஆடா என்னடா கண்டுபிடிச்ச?
ஆ மேல ஒரு ஏரோப்ளான் கண்டுபிடிச்சேன், அதை கண்டுபிடிச்சதியா?
ஏரோப்ளான் இல்லடா, ஏரோப்ளைன். யாரு?
ஓ நானே.
அவு நீயே பாரு, ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லரா?
ஓ மேல ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சேன், அது இல்லடா, அதை கண்டுபிடிச்சதியா?
ராக்கெட் ராக்கெட் யாரு?
ஓ நானு.
அவு நீயே.
ஏய் இந்த ஸ்டேஜ் கண்டுபிடிச்சதியா?
ஆ யாரு?
ஓ நானு.
ஸ்டேஜ் போட்டு வந்தா குமுறுவாரு. அவு ஆ பாரம்பா.
ஏய் போறதாண்ட அவரு வேலை, இது கண்டுபிடிப்பதான் நம்மளும். லைட்டை கண்டுபிடிச்சதியா?
ஆ எதை சொன்னாலும் கேட்டுக்கிறாங்க ராஜா.
ஓ நானு.
பழுக்கு பழுக்குன்னு வாங்குவேன்.
எஸ் that's all.
லைட் நீ கண்டுபிடிச்சியா? யார் நம்புறது?
நிரூபிச்சிட்டா.
எப்படி?
இப்போ பாவாடை மேலே தூக்குனா லைட் ஆஃப் ஆகும்.
ஏய் சுவிட்ச் ஆஃப் பண்ணாதான் லைட் ஆஃப் ஆகும். பாவாடி தூக்குனா எப்படி ஆஃப் ஆகும்?
ஆஃப் ஆகும்.
கண்ட்ரோல் அங்க இருக்குதா?
ஆமாம் ஆஃபாவே.
தூக்கு. ஆ ஆமா ஆமா.
இப்போ தெரிஞ்சா? இப்போ நான் பாவாடை கீழே இறங்குனா லைட் ஆன் ஆகும்.
பாவாடி கீழே இருக்குன்னா லைட் ஆன் ஆகும்.
ஆன் ஆகும்.
எனக்கு
ஆனாவே
பெரிய விஞ்ஞானி நீ.
அக்கோஸ்
கக்கூஸ் இல்ல, மானாவரியா போலாம்.
ரோஜா பாவாடை புள்ளையாடி போச்சுடா.
ஆ ஏம்பா
இப்போ ஒரு டவுட் ஆகுதா? நான் பாவாடை தூக்குனா லைட் ஆகும்.
மறுபடியும் பாவாடை தூக்குனா லைட் ஆஃப் ஆகும்.
ஆஃப் ஆகும்.
தூக்கு.
ஆஃபாவே. ஏய் உங்க அம்மா பெரிய குருமா என்ன பண்ணீங்களா? எந்த லைட் வச்சு?
ஏய் அவன் செல்லு லைட் ஆஃப் பண்ண சொல்றடா, போக்கஸ் லைட் ஆஃப் பண்ண சொல்றான்டா. செல்லு லைட் எது போக்கஸ் லைட் எது லைட் ஆபரேட்டர் ஒரு அத்த சேர் போட்டு உட்கார்ந்த பெரிய சேர் மேன் நினைப்பு. ஏய் ஆஃப் பண்றான் மத்த கரிமுஞ்சி ஆஃப் பண்றான்.
ஓ ஏய்
நான் என்ன பண்றேன்? இதுல இதுல
ஏய்
ஆ மோ எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுங்களா? உனக்கு தெலுங்கு தெரிஞ்சு வச்சுங்களா?
தெலுங்கா தெரியலையேப்பா.
ஆ
டேய் தமிழ்நாட்டுல போறது தெலுங்கு நாங்க ஏன்டா தெரிஞ்சுக்கணும்?
போயிச்சு ஓலியா. திடீர்னு திருப்பதிக்கு போறான், அங்க தெலுங்குல பேசுனா என்ன பேசுவா?
ஆமா அவன் வாயை பார்த்துட்டு நின்னு கிடப்போம் நாங்க.
ஆமாண்டா.
ஆ நம்ம பேசுறதில்ல தெலுங்கு கத்துறேன் நான்.
ஆ ஏ தெலுங்கு கத்துக்கினா ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆகுமா?
கிடையாது, அஞ்சே நிமிஷம்
ஆ அஞ்சே நிமிஷத்துல தெலுங்கா?
இது
எல்லாத்துலயும் கோஆபரேட் பண்ணுவேன் நான்.
ஓ தெலுங்கு வாத்தியார் நீ போடுறா.
தெலுங்கு வாத்தியார், கர்நாடகா ஹிந்தி மொத்த வாத்தியார் நானு.
ஆ மொத்த வாத்தியாரம் அப்படியே காய்ச்சி குடிச்சுக்கிற.
ஆமா இப்ப தெலுங்கு எல்லாமேடா ஒரு பாட்டு பண்ணா அது தெலுங்கு ஹிந்தியில மொத்தமே மாத்தி பாடுவேன் நான்.
ஆடாவா. எனக்கு தெலுங்கு கத்து கொடுப்பா.
தெலுங்கு கத்து தானமா?
ஆமா ஐயா, அம்மாவுக்கு எனக்கு கத்து கொடு.
அஞ்சே நிமிஷத்துல உனக்கா?
ஆ முதல்ல எனக்கா?
முதல்ல நீ. ஆமா இப்ப நான் யாரு?
ஆ ஆ வாத்தியார், தெலுங்கு வாத்தியார், மாணவன்.
தெலுங்கு வாத்தியார். நீ என் மாணவன். ஆமா நீ என் மாணவி.
இந்த அம்மா ஏய் மாணவியா?
மாணவி மாணவி ஆ மாணவி மாணவி.
மாணவிடா? ஆ ஆ சொல்லு சாமி.
இப்போ நான் தெலுங்கு கத்தாரு சுலபமாக கத்துக்கிறேன்.
எப்படி?
இப்போ எந்த ஒரு பொருளை பேரிட்டு கூப்பிட்டாலும் சரி, அதுக்கு பின்னாடி லூ போட்டா அது தெலுங்கு.
ஆ எந்த ஒரு பொருளை பேரிட்டு கூப்பிட்டாலும் அதுக்கு பின்னாடி லூ போடணும்.
ஆமா.
லூ போட்டா தெலுங்கு வந்துடும்.
இப்போ ஃபார்முலா இது என்ன?
ஆ ஃபார்முலா ஆ லைட்டு.
லைட்டு.
ஆ லைட்டுக்கு பின்னாடி லூ போட்டா லைட்டு லூ.
அதுக்கு பின்னாடி லூ போடு. சூப்பர் சூப்பர் வந்துச்சா?
என்ன அவ்வளோ சாதாரணமாக்குது. ஆ வந்துச்சு.
இது என்ன?
ஆ ஸ்டேஜ்.
இது என்ன? அதுக்கு பின்னாடி லூ போடு.
ஸ்டேஜுக்கு பின்னாடி லூ போட்டா ஸ்டேஜ் லூ.
இது என்ன?
மிருதங்கா மிருதங்கலூ.
அதுக்கு பின்னாடி லூ போடு. அது என்ன?
பெட்டி.
அதுக்கு பின்னாடி லூ போட்டா.
பெட்டிக்கு பின்னாடி லூ போட்டா பெட்டி லூ. ஆ எனக்கு தெலுங்கு வந்துச்சுடா.
கத்துக்கணும். நீ போ அம்மா, நீ வா.
அம்மா உங்களுக்கு வந்துச்சா?
இல்லையே.
ஆத்துக்க போயிடுவா.
இப்போ நான் சொல்றேன்
வந்தா போயிடுமா?
அம்மா, இப்போ நான் அவன் கத்துக்கணும், இப்போ நீ கத்துக்கிற.
சொல்லுங்க சார். ம் சொல்லுங்க சார்.
எந்த ஒரு பொருளை பேர் விட்டு பின்னாடி லூ போட்டா தெலுங்கு அது.
ம் சரி.
ஆமா. இது என்ன?
பூவு.
இதுக்கு பின்னாடி லூ போடு.
அது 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 பின்னாடி லூ போடணும். அம்மா அதை உங்ககிட்ட சொல்லணும்.
ஏ அது கிடையாதுடா, யாரும் தப்பா நினைக்காங்க.
ஆ யாரும் தப்பா நினைக்க கூடாது.
ஏன்னா இதுக்கு பேர் வந்து இன்னொரு பேர் இருக்கு, புஷ்பம்.
என்ன பேரு? புஷ்பம்.
அதுக்கு பின்னாடி லூ போட்டா வந்துச்சா?
புஷ்பம் லூ. ஆ அது தெரியா தப்பா சொல்றேம்மா.
அதுதான் சொல்ல வந்தேன். சுலபமா கத்துக்கலாம்.
டேய் வாங்கலாங்க.
ஆ
இது பாருங்க, உங்கள் இருவருக்கு இப்போதைக்கு வேலை கிடையாது.
அவங்க ரெண்டு பேர் தான் வேலையாண்டா.
ஆ சரி சொல்லு ஏரியா.
ஏய், நானும் என்னுடைய கணவர் கலந்து பேச போறேன்டா.
நீ ஒரு பக்கமா கலக்குற, நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
என்ன கலக்கல?
ஏதோ கலக்குறீங்கம்மா.
அதான் சரியான ஆளுப்பா.
என்னம்மா தாயே, எங்களுக்கு ஒரு ஐநூறு கொடுங்களா?
அவருக்கு எனக்கு ஆயிரம் இருக்கும். ஏன் வாங்குறது போதாதா?
போதுமா?
போதும் போங்கப்பா.
போட போட டேய், போடி டேய் டேய் போடி.
மேரே ஜோத்த மேரே ஆப்தா ஓ லகு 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 மேரே கட்டோரா மேரா जाने करोरा जारा பாமா மாமா கா குனி காலு சுமக்கே.
மேரா யாரா
அச்சுன்னா பல்லு மொத்தம் கொட்டிடும்.
ஏய் ஹிந்தி பாட்டு அதெல்லாம்.
பெரிய ஏ ரகுமான் தம்பி, உன்னை பாட்டு பாட சொன்னாங்களா? போடா சொல்றாங்களா? அறிவு இல்லடா. Bloody not stupid, I say you get out.
ஏய் hello array Ram ஏ பீம்ரே
A Ram, Hare Ram, போடி டாப்ரே. அருண் தரேன்.
உக்காருப்பா, படுத்துக்கோ.
ஆ பட்டுவா. சரி. பார்த்த காலையில சத்தியமா சைக்கிளை மாட்டிக்கிட்டு செத்துருடா நீ.
டேய் டேய், சைடுல மாட்டி செத்துருவாங்களா?
ஏன் சைக்கிள போகும்போது மாட்டிக்கிட்டு செத்துருவாமா? கம்மியாச்சு காதுல போக்காடிக்கிறான்.
சரியான ஆள் நீ.
ஏன்
அவனை அனுப்பி நீ என்ன செய்யற?
ஏமா எனக்கு வேலை இல்லையா?
ஒண்ணு தானே சேர்த்து சொன்னேன். உனக்கு வேலை போப்பா.
நானும் போவா? அரே
ஓ
ஆ ஐயோ தோ வந்துட்டாங்கடா. ஜெயம் பட ஹீரோயினி சதா. நாலு லைட் கட்டா ஒரு வருவே. அந்த அம்மா அந்த படத்துல எவ்வளவு அழகா ஒல்லியா சகப்பா இருக்கு. ரேஷன் கார்டு என்ன பாடுறா இதுக்குன்னு.
ஓ
ஏய் போமே.
டேய் யாரா வா வாங்க.
ஏங்க என்ன
என்ன சொன்ன? போ மேவா.
ஓ மேவா சண்டே வந்தா டைவர்ஸ் பண்ணிடு.
உனக்கு பொண்டாட்டியா எனக்கு பொண்டாட்டியாவா?
என்ன ஆ ஏங்க போய் தக்கிற போறவனை கூப்பிட்டு பேசுறேன், என்ன பண்ணுவாங்க?
போ சொன்னல, போ வேண்டியதானே. எதிர் பேசுறடா இங்க.
யார் பேசுறாங்க?
சரி, அவ கதை விடு, நான் சொல்றேன்ல, போ.
ஆ ஆ இது எப்படி இருக்குது?
அட போப்பா.
ஓ பணம் உங்க அம்மாளுக்கு வீட்டுக்காரனா நானு?
ஏய் போடா வேலைக்கார பையன்.
போடா வேலைக்காரன் நாய் எனக்கு மரியாதையா சொல்லுங்க.
போடாடா போகணும், வாடாடா வரணும்.
அதான் என் வேலை.
என்ன முறைக்கிற? என்ன என்னடா முறைக்கிற?
என் பார்வையா அப்படித்தான். யாரு?
ஏய் போடா முட்டடா அப்படியே.
ஆ அடடா.
ஏய் கழுத்து திருப்பிடுவேன்.
ஆ யாரா?
என்ன போடா.
என்ன
என்னடா அவர் மேல கை வைக்கிற?
ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் நானு.
என்ன பண்ணுவ?
என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நானு.
சாலி
அம்மாத்த பருமை கிட்டுக்கு வந்தா என் கட்டுக்கு ஆகாது. எங்க அப்பாவே நாலு தரம் வச்சுக்கிறேன் பாத்துக்கோ.
ஆவாதா? பொம்னாட்டியா?
ஆ என்ன உயிர் குத்த தெரியுமா?
அப்பா யாரு? உயிர் கொடுத்த தேவன்டா.
லூசு பேர் பேர் சொன்னா
நீ தாண்டா லூசு. ஏய் போடா ஆஞ்சநேயா. ஏய் போடா குரங்கு, போடா குரங்கு.
கொலை பண்ணிடுவேன்.
ஆமா, வயிறு இருக்காது, வயிறு இறங்கிடும்.
பாருமா, மானாவே பேசுறாருமா.
விடுங்க, குழந்தை அப்பப்ப மூஞ்சி காட்டினே இருப்பீங்க.
நான் நீ கொடுக்குற செல்லம்
என்னங்க, உன்னை எப்படி நினைக்கிறேன்?
எப்படி?
என் மகன் போல நினைக்கிறேன்.
நீ எனக்கு அம்மாவா?
ஆமாடா ராஜா.
நான் உனக்கு பிள்ளையா? பால் கொடுக்குறியா?
ஒரே ஒரு